Sri Kuberan T V நேயர்களுக்கு எனது இனிய பணிவான வணக்கங்கள். வணக்கம் Thanusu ராசி நண்பர்களே. போராட்டக்களமாக சார் மண்டை இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஏதான ஒரு புதிய பிரச்சனை, சும்மாவே போக முடியல சார், ஏதானு ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்கள் எண்ண ஓட்டங்கள். அதுவும் குரு உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசியே நேரடியாக பார்த்து கொண்டிருப்பதும், சனி பகவான் இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடத்துக்குரிய குடும்ப தனஸ்தானத்துக்குரிய முயற்சி ஸ்தானத்துக்குரியவரும் உங்கள் ராசியை பார்ப்பதனாலே என்ன செய்யலாம் என்ன பண்ணலாங்கிற விஷயத்தில் தெளிவு நிறைய இல்லாத ஒரு போராட்டங்கள் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தான் இந்த காணொளி உங்களுக்கு வருகிறது. பதினாறாம் தேதி பிப்ரவரியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி பிப்ரவரி வரைக்கும் எப்படி உங்களுக்கு கிரகங்களின் காரணங்களால் வாழ்க்கை இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடத்திலே இந்த சதய நட்சத்திரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் என்கிற அந்த பஞ்சமஸ்தானம் வரைக்கும் சந்திரன் செல்லக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மூன்றாம் இடம் என்கிற முயற்சி ஸ்தானத்துக்குள்ளர எதையும் க கண்டுபிடிச்சி செய்யக்கூடிய காரணமாக இருக்கக்கூடியது அயன சயன போகங்கள் சொல்லக்கூடிய ஆபரணங்களெல்லாம் வாங்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய இடம், இளைய சகோதரர் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் சனி நாலாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறதும் இங்கே நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. சுக்கிரன், செவ்வாய், ராகு, புதன், சந்திரன், சூரியன் என்ற ஆறு கிரகங்கள் இங்கே மூன்றாம் இடத்தை கடக்க இருக்கிறார்கள் குருவின் பார்வையிலே. அப்படி ஆறாம் இடத்திலே மூன்றாம் இடத்திலே இந்த கிரகங்கள் சேர்க்கைகள் இருப்பதனாலே சூரியனாலே நன்மைகள் வரும். சந்திரனும் சூரியனும் சேரக்கூடிய இந்த அமாவாசை யோகம் என்கிற பதினேழாம் தேதி அன்றும் நல்ல லாபங்களை பெறக்கூடிய சூழ்நிலை உண்டு. செவ்வாய் பகவான் அங்கே அமர்வதனாலே உங்கள் ராசியினுடைய ஐந்தாம் இடம் பன்னெண்டாம் இடத்துக்குரியவர், அதுவும் லாபத்தை தான் கொடுப்பார். புத்தி தடுமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஏழாம் இடத்துக்காரரான புத்தி என்கிற புத பகவான் இந்த மூன்றாம் இடத்தில் அமரும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு எடுத்துக்காமல் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிட்டது நல்லது. அதுபோல் உங்கள் ஆறாம் இடத்துக்கும் லாபத்துக்குரிய சுக்கிரனும் அங்கே தான் உட்கார போகிறார். இந்த மூன்றாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்ததும் நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், கவலைப்படுவதற்கு இல்லை. அப்படி நன்மைகள் செய்யக்கூடிய சூழ்நிலையை இந்த கிரகங்கள் உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்கிறது.
குரு ஏழாம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால எதையுமே வீட்டில் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து செய்தீர்களானால் நல்லது. புதிய பொருட்களை எல்லாம் வாங்கும்போது, குறிப்பாக மண், மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கும்போது அந்த டாக்குமெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி கரெக்டான அனுபவஸ்தர்கள்கிட்ட காட்டி கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்ச பிறகு வாங்கிறது நல்லது. நீங்களாக ஒரு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பின்னாடியே பிரச்சனையில் மாட்டிக்காமல் இருப்பதும் நல்லது. அதனால் அதை மட்டும் கரெக்டாக யார் யார் அதுக்கான ஆன்சர் கொடுப்பாங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிற குறளின் அடிப்படையிலே அதை கொஞ்சம் செக் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா நல்லது. வில்லங்கம் இல்லாமல் இருந்தாலே வீட்டிலும் நிம்மதி கிடைக்கும். இது உங்கள் ஒய்ஃபு இல்லை கணவன் சொல்லும்போது ஏற்றுக்கொள்ளுங்கள். அதனுடைய செவிசாய்த்தலும் இந்த வாரத்தில் முக்கியமான கருத்தாக மனதில் கொள்ளுங்கள். எல்லா காரியத்துக்கும் நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் எப்பயுமே வேணும். ஏன்னா நம்மளாம் ஜெனட்டிக்கலாக தான் வந்திருக்கோம், தட்ஸ் வானத்துலேருந்து குதிச்சில்லை இல்லைங்களா? அப்போது அவர்களுடைய ஆசைகள் இல்லாமல் நம்மளால் எதையுமே பண்ண முடியாது என்றதுனால தான் அமாவாசை திதி தர்ப்பணங்கள் கொடுப்பதும் அந்த திதி தர்ப்பணங்களிலே முன்னோர்களுக்கு படையல் வைப்பதும். அப்படிப்பட்ட பதினேழாம் தேதி அமாவாசை அன்று செவ்வாய்க்கிழமை அதை பண்ணுங்க. பகல் பதினோரு மணி இருபத் முப்பத்தி ஆறு நிமிஷத்துலேருந்து பன்னெண்டு இருபத்தி நாலு என்கிற இந்த அபிஜித் முகூர்த்தத்துக்குள்ளார நீங்கள் உங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்யுங்க. குறிப்பாக பணம் கொஞ்சம் தானம், காயின்ஸு இல்லை பணங்கள் இதை கொஞ்சம் தானம் செய்யுங்க. தன வரவை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு நல்லதாக அமையும். அன்றைய நாளிலே மத்தியான வேலைக்கு அப்புறமா வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறவங்க கொஞ்சம் வேலைக்கு அப்ளிகேஷன்லாம் போடலாம். வேலை மாற்றங்கள் கேட்பவர்களுக்கும் அந்த முகூர்த்தத்துக்கு பின்னே வரக்கூடிய பலன்களை நீங்கள் எதிர்நோக்கலாம். நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் காட்டுகின்றன.
sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.